வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். முதலில் அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் வீற்றிருக்க இந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாக போகிறார். செவ்வாய் பகவான் மிதுனமனையில் இருக்க இந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. புதன் பகவான் கன்னிமனையில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க இந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சூரிய பகவான் கன்னிமனையில் இருக்க அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி துலாமனையில் வந்து நீச்சமாக அமரப்போகிறார். கேது பகவான் கன்னிமனையில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்க, சுக்கிர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே துலாமனையில் அமர்ந்திருக்க, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய 13/10/2024 அன்று விருச்சிக மனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் கும்பமனையில் வக்ரமாக அமர்ந்திருக்க இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இரண்டு முக்கிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் சனி பகவானும் வக்ரமாக அமர்ந்திருக்க, இந்த மாதத்தில் இரண்டு கிரகங்கள், அதாவது செவ்வாய் பகவான் நீச்சமாகவும் சூரிய பகவான் நீச்சம். ஸோ இந்த அமைப்பின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். மீனம் ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் வக்ரமாக போகிறார். ஏற்கனவே சனி பகவான் வக்ரம். ஸோ இரண்டு வருடாந்திர கிரகங்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீச்சமாகிறார். சூரியனும் நீச்சம். ஸோ இந்த அமைப்பை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள், உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் மறைந்திருக்கிறார், வக்ரமாக இருக்கிறார். அப்ப ராசிநாதன் மறைவது நல்லதன்னா நல்லதில்லை. சரி, சனி பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு ஏழரை சனியில விரய சனியாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்க ராசிலேயே ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க ராசியில இருக்கார். ஜென்ம ராகுவாக இருக்கிறது. அப்ப என்ன, ராகு இருக்கும்போது என்னென்ன பிரம்மாண்டமான ஆசையை வளர்க்கக்கூடிய தூண்டுகின்ற அந்த தன்மையில் இருக்கும். ஸோ ஆசையை அதிகமாக வளர்த்து அதில் எங்கேயாவது கொண்டு போய் சிக்கிக்க கூடாதுங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதம் நீங்கள் எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள்.
ஏன்னா ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் உங்க ராசியை பார்க்கிறது. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு குறிக்கக்கூடிய அந்த சூரியனும் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ விரய சனியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜென்மத்தில் ராகு. ஸோ இந்த அமைப்பு இருக்கும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவை எடுக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு மட்டும் செய்யக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும், பெரிய பாதிப்பை ஏற்படுத்தப் போவதில்லை. தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தனக்கு மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். நன்றாக இருக்க போகிறது. தனத்தில் எந்த குறைவு கொடுக்க போவதில்லை. தனஸ்தானாதிபதிக்கு வீடு கொடுத்த அந்த புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். ஸோ இந்த மாதம் 20ஆம் தேதி வரை தனத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. பொருளாதாரம் நன்றாகத்தான் இருக்க போகிறது. ஆனால் 20ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார். நீச்சம் அப்படின்னா தியானத்தில் இருப்பதை போல வலு குறைகிறது. அப்போ பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி பகவானும் விரயஸ்தானத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக அந்த குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்குது. அப்போ தன விஷயத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கொஞ்சம் கரராக இருக்கணும். யாருக்கு கொடுத்து ஏமாறக்கூடாது, யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. பண விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் கூட, கணவன் மனைவி விஷயத்தில் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். சின்ன சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள். சனி எங்கே பார்க்குறாரோ அந்த இடத்த கெடுப்பார். அதே சமயத்தில் ரெண்டாம் அதிபதி நீச்சமாக இருக்க போகிறது. ஸோ இந்த அமைப்புகளை பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சலசலப்புகள் வந்தாலும் கொஞ்சம் அதை அனுசரித்து போவது, கணவன் மனைவிக்கு விட்டு கொடுப்பது, மனைவி கணவனுக்கு விட்டு கொடுப்பது, நம்ம குடும்பம் நம்ம இது அப்படிங்கிற அந்த அமைப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக எதை பேசணுமோ அதை பேசிவிட்டால் போதும். தேவையில்லாதவற்றை பேசக்கூடாது. ஏன் சொல்றேன்னா ராகு அங்கே உட்கார்ந்துருக்கார், ஏழாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கு. ஸோ அப்போ இந்த ராகு கேதுக்கள் இந்த லக்னத்திலும் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் சனி பகவான் வாக்கு அப்படிங்கிற இடத்த அந்த சனி பார்க்குது. அப்போ சனி பார்க்கும்போது அந்த இடத்த கெடுப்பார். நீங்கள் நல்லதே பேசினாலும் அந்த இடத்துல ஒரு குறை சொல்லி உங்களுக்கு ஒரு குற்றவாளியாக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அப்போ பேச்சு விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதே சமயத்தில் சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? செவ்வாய் 4ஆம் இடத்தில் இருக்கார். வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு தடையேதும் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்தில் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். புதன், அந்த வீடு கொடுத்த புதன் ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்திருக்கு. ஆனால் என்ன, இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில தான் கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும். ஏன் சொல்ற அப்படின்னா, அந்த அதாவது 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ல் போய் மறைகிறார். அப்போ டாக்குமெண்ட் விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கை. ஏன்னா 4ஆம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த தாயை குறிக்கக்கூடிய இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தால் தாயினுடைய உடல்நலமாக இருக்கட்டும், தாயை சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தாயோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானா நிச்சயமா குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகள் நன்றாக படிக்கப் போகிறார்கள். குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை, அவங்களுக்கு கேட்கக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்க போவீர்கள். ஒரு சில குழந்தைகள் பிஜி படிப்புக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரியான தன்மை எல்லாமே கொடுக்கும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இதுவரைக்கும் மந்தமாக டல்லாக இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் நல்லா படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். கடன், நோய் எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ கடன் விஷயம் ஆக இருந்தால், ஏன் இதை சொல்றேன்னா, தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போயிடக்கூடாது. ஏன்னா அடுத்த வருடம் உங்களுக்கு ஜென்ம சனி வருகிறது. கடன் சார்ந்த விஷயத்துல மன அழுத்தத்தை கொடுக்கும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. எதிர்ப்புகள், பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடாது. பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள் வழக்கு விஷயத்துக்கு போயிடக்கூடாது. பேசி ஏதாவது தீர்க்கிறதுனா தீர்த்துக்கலாம். வழக்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் மன உளைச்சலை கொடுக்கும் என்பது அமைப்பு. ஸோ அதை நீங்கள் தவிர்த்து விடுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயலாற்றுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 6க்குரியவன் 8ல் போய் அமர்ந்து 6ஆம் அதிபதி இப்போ வீக் ஆகிறார். இந்த மாதத்தினுடைய 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் நீச்சம். சூரியன் நீச்சம் அப்படின்னா என்ன? தகப்பன் வகையார, தகப்பன் சார்ந்த, தகப்பன் உடல்நலம் சார்ந்த, தகப்பனோட சில கருத்து வேற்றுமைகள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்.
தகப்பனை நன்றாக பார்த்து கொள்ளணுங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா போதும். சரி, அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்குமா? நிச்சயமா கொடுக்கும். ஆறுக்குரியவன் எட்டுல போய் மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம். ஒரு சிலருக்கு அரசு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றங்கள், ஸ்டேட் சென்ட்ரல் இந்த மாதிரியான விஷயங்கள். எக்ஸாம் எழுதி கொண்டிருந்தவர்களுக்கு கூட சிலருக்கு திடீர் என்று ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கிறது. வழக்கு நிலுவையில் இருக்கு, ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கு, அழுத்தத்தை கொடுத்து கொடுக்கு, திடீரென்று அந்த வழக்குக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது. ஏன்னா ஆறாம் அதிபதி நீச்சமாகிறார். அப்போ என்ன ஆக போகிறது? கடனை கூட ஒரு சிலர் எங்கேயோ வாங்கி அடைச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கூட கொடுக்கும். எதிர்ப்புகள் திடீரென்று விலகக்கூடிய தன்மை, எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் திடீர் நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. அல்லது எதிர்ப்பு கொடுத்தவர்கள் திடீரென்று உங்களை விட்டு வெளியே நகரக்கூடிய, உங்களுக்கு யாரெல்லாம் குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் எதிர்ப்பு தன்மை கொடுத்து கொண்டால் அவர்களெல்லாம் இந்த மாதம் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தினுடைய அருளால, இதுவரைக்கும் நீங்கள் வணங்கி வந்த தெய்வத்தினுடைய அருளால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு நல்ல குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 9ல போய் உட்கார்ந்திருக்கார். 8க்குரியவன் 9ல போய் அமர்கிறார். 6க்குரியவன் 8ல போய் உட்கார்ந்திருக்கு. அப்போ தகப்பன் உடல் நலம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது இந்த மீனராசி என்பவர்களுக்கு நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வேலை சார்ந்த விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையோடு இருக்கணும். என்ன எச்சரிக்கை? 10க்குரியவன் தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கார். அப்ப 10க்குரியவன் தனக்கு 6ல போய் மறையும் போது வேலையில சில வகையான இடர்பாடுகள் என்ன? அழுத்தம், ப்ரெஷர், வேலை மாறிடலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஏழரை சனியில் விரய சனியாக இருக்க போகிறீர்கள். அடுத்து வருவது ஜென்ம சனியாக இருக்கிறனால வேலையில் திருப்தியை தராது. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. வேலையில் திருப்தியை தராது. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொண்டால் புத்திசாலித்தனம் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி அன்பர்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, இதுவரைக்கும் வேலை இல்லாதவர்கள், இதுவரைக்கும் வேலையே நல்ல வேலை அமையலைன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. குரு பகவான் வக்ரம் அடைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ உங்க ராசி அதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் பாக்கியத்தை பார்ப்பதும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல தன்மை. குரு அப்படிங்கிறது கடவுள், குரு அங்கிறது குருமார்கள், குருங்கிறது உங்களை விட பெரியவர்கள், அவர்களுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு.
அதே சமயத்தில் ஒரு சிலர் சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய தன்மை, அந்த பணிகளில் ஈடுபட்டு அதன் மூலமாக கௌரவங்கள், புகழ், பதவி கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், சில ஒப்பந்தங்கள் கிடைக்காதவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் வக்ரமாகிறதுனால உங்கள் ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குறைபாடுகள், அந்த மனக்கவலைகள் நீங்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் இப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும், இதுவரைக்கும் எனக்கு திருமணமே நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.